சென்னை தான் அவரு.
ஓகே.
சென்னை மீனவ குடும்பத்துல பிறந்த ஒரு சித்தராக இருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய பெரிய விஷயம்.
அது ரொம்ப பெரிய விஷயம்.
அடையாறுல வந்து நாராயண தோட்டம்னு சொல்லிட்டு அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் அவர். நிறைய இடங்கள்ல பணிபுரிந்தவர் தான். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஆன்மீக சேவை செய்ய ஆரம்பிச்சாரு.
ம், ம். ம்.
ஆஹ் ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு எங்க இம்ப்ரெஸ் ஆச்சு அப்படின்னா, நான் ஏற்கனவே பாம்பன் சுவாமிகளை பத்தி நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, சொல்லியிருந்தீங்க திருவான்மியூர்ல.
அவர் எவ்வளவு பெரிய அற்புதம் ஆனவர்னு. அவர்கிட்ட அந்த இடத்துல போய் இவர் வந்து நிறைய நாட்கள் வந்து ஆன்மீகத்துல தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க போய் அங்க உள்ள மக்கள் அவரை ஏத்துக்கல, ஃபர்ஸ்ட் உள்ளே விடலை.
ஆ.
அது முதல் சித்தர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து எல்லா சித்தர்களையும் நம்ம போய் வழிபட்டுட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து அங்குள்ள மக்கள் ஒரு சிலர் வந்து யாரோ எப்படியோ என்னமோ அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளே விட மாட்டாங்க.
ம்.
இவர் மட்டும்தான் இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்கிரீனை போட்டு உள்ள போயிட்டு உணவு தயார் பண்ணுவார், உணவு தயாராகி வந்துடும். அதே மாதிரி பெரிய பெரிய பாத்திரம் இருக்கும், அஞ்சு பேரால தான் தூக்க முடியும். அவருக்கு இப்படி தூக்கி வச்சிருவாரு.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ வந்துட்டு நீங்க நெறைய திருவான்மியூர்லயே நெறைய சித்தர்கள் பத்தி பேசுனீங்க.
ஓகே,
அதே திருவான்மியூர்ல வேற ஏதாச்சும் இன்னொரு சித்தர் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்காங்க, கண்டிப்பா நான் சொல்றேன், உங்ககிட்டயே நான் சொல்லலாம்னு இருந்தேன்.
ஓகே. அப்ப அவங்கள பத்தி சொல்லுங்க.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருவான்மியூர்ல வந்து சக்கரையம்மா பாம்பன் சுவாமிகள் ரெண்டு பேரை பார்த்திருப்போம்.
ஆமா.
இன்னொரு சித்தர் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல ஜீவ சமாதி அடைஞ்சவர் தான்.
ஆ.
அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலராம சுவாமிகள்.
பலராம சுவாமிகள்.
பலராம சுவாமிகள் அப்படின்றது அவரோட சித்தர்.
ஓகே. அப்ப சீக்கிரமா அவர பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா நான் சொல்றேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னீங்கன்னா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா திருவான்மியூர்ல மருதீஸ்வரர் கோயில் தெரியும்.
ம்.
அந்த கோயிலுக்கு எதிர்க்கவே பாத்தீங்கன்னா ஆர்சி நகர்னு இருக்கும். அங்க வந்து பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில் இருக்கும், காசி விஸ்வநாதர் கோயில். அதாவது மருதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி இருந்த கோயில் அது.
ம்.
மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். காசி விஸ்வநாதருக்கு எப்படி பூஜை பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு இங்கேயும் பூஜை பண்ணுவாங்க.
ம்.
அந்த சிறப்பு வாய்ந்த கோயில்ல தான் அவரோட ஜீவசமாதி இருக்கு.
ஓகே.
அந்த பலராம சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீனவ குடும்பத்துல பிறந்தவர் தான். சென்னை தான் அவரு.
ஓகே.
சென்னை மீனவ குடும்பத்துல பிறந்த ஒரு சித்தராக இருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய பெரிய விஷயம்.
அது ரொம்ப பெரிய விஷயம்.
அடையாறுல வந்து நாராயண தோட்டம்னு சொல்லிட்டு அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் அவரு.
ஓகே.
நிறைய இடங்கள்ல பணிபுரிந்தவர் தான். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஆன்மீக சேவை செய்ய ஆரம்பிச்சாரு.
ம், ம். ம்.
ஆஹ் ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு எங்க இம்ப்ரெஸ் ஆச்சு அப்படின்னா, அதாவது ஒரு ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு ஆற்றல் எங்க இருக்கும்னா, இவர் வந்து பாம்பன் சுவாமிகளை போய் தவம் செய்வார், தியானம் பண்ணுவார்.
ம், ம்.
நான் ஏற்கனவே பாம்பன் சுவாமிகளை பத்தி நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, சொல்லியிருந்தீங்க திருவான்மியூர்ல.
அவர் எவ்வளவு பெரிய அற்புதம் ஆனவர்னு. அவர்கிட்ட அந்த இடத்துல போய் இவர் வந்து நிறைய நாட்கள் வந்து ஆன்மீகத்துல தவம் செஞ்சுட்டு இருந்தாரு.
ஆ.
ஒரு காலகட்டத்துல அவருக்கு ஒரு அசிரிய வந்து நல்ல ஒரு இடத்த காசி விஸ்வநாதர் கோயில், அதாவது சிவன் கோயிலுக்கு போகக்கூடிய ஒத்துழைப்பு கிடைச்சிருச்சு, உத்தரவு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்க போய் அங்க உள்ள மக்கள் அவரை ஏத்துக்கல, ஃபர்ஸ்ட் உள்ளே விடலை.
ஆ, ஆ.
அது முதல்ல சித்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து எல்லா சித்தர்களையும் நம்ம போய் வழிபட்டுட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து அங்குள்ள மக்கள் ஒரு சிலர் வந்து யாரோ எப்படியோ என்னமோ அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளே விட மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி இவரையும் விடலை. காலப்போக்கில் இவரை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவரை வந்து உள்ள விட ஆரம்பிச்சாங்க.
ஓ!
அந்த ஜீவசமாதியை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரம் ஃபுல்லா அந்த அந்த எப்படி அந்த சொல்றது அந்த கட்டடம் அந்த கோயிலை ஃபுல்லா ஆக்குபை பண்ணிருக்கும், ஃபுல்லா படர்ந்து இருக்கும், அந்த ஃபுல்லா இருக்கும்.
ஓ! அந்த ஆலமரம் ஃபுல்லாமே படர்ந்திருக்கும். ஆ, ஆ.
அது அற்புதமான இருக்கும். அது எங்கேயுமே அந்த மாதிரி பார்த்துருக்கவே மாட்டோம் நம்ம, அவ்வளோ அற்புதமான.
ம், ம், ம்.
இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அன்னதானம் வர எல்லாருக்கும் அன்னதானம் செய்வாரு.
ஓகே.
தங்கமா மாத்த தகரத்தை கூட தங்கமா மாத்துற தன்மை இவருக்கு.
ஓகே.
சித்து பண்ணுவாரு, தங்கமா மாத்தி கொடுத்துருக்காரு. அப்ப அற்புதம் ஆஹ் அந்த அளவுக்கு இவர் வந்து.
அற்புதம்.
அதே மாதிரி உணவு செய்ய உள்ள போவாரு. பக்தர்கள் எல்லாருமே இவரை பார்க்க வர்றதுக்காக உணவு செய்ய போவாரு. உணவு அறைக்குள்ள போ உணவு தயார் பண்ற இடத்துக்குள்ள போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாரு. எல்லா உணவும் தயாராயிரும். இவர் மட்டும்தான் இருப்பாரு, வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்கிரீனை போட்டு உள்ள போயிட்டு உணவு தயார் பண்ணுவாரு, உணவு தயாராகி வந்துடும். அதே மாதிரி பெரிய பெரிய பாத்திரம் இருக்கும், அஞ்சு பேரால தான் தூக்க முடியும். அவர் இப்படி தூக்கி வச்சிருவாரு. அவர் அவ்வளவு எளிமையா அவர் அந்த இதை செஞ்சிருக்காரு. அதே மாதிரி இவர் ஒரு நாள் கூட இவர் சாப்பிட்டதை யாருமே பார்த்ததே இல்லை, சாப்பிட்டதே இல்லையா.
அவ்வளோ அது ஓ! யார் முன்னாடியும் அவர் சாப்பிட்டதே கிடையாது.
அவர் சாப்பிட்டதை யாருமே பார்த்ததே கிடையாது.
ம், ம்.
எல்லாருக்கும் இவர் பரிமாறும் போது அவங்க சாப்பிடும்போது இவருக்கு ஜீரணம் ஆகுமா, அந்த ஏப்பம் விடுவாராம்.
ஓகே.
அந்த அளவுக்கு அந்த அற்புதம் செஞ்சவர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இவருக்கு ஏன் இந்த இந்த அளவுக்கு வந்து அவருக்கு அங்க தெரிஞ்சதுன்னா, அங்க இருக்கக்கூடிய லிங்கத்தை வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து கட்டி பிடிச்சவர். சாப்பிடல, செய்யல, எதுவுமே செய்யல. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து அந்த சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டே இருந்திருக்காரு.
அத விட்டு நவுரவும் இல்ல.
நகர கூட இல்லை, ஒரு நாளைக்கே கூட நகரல.
ம், ம்.
அதனாலதான் அதுக்கப்புறம் தான் அந்த மக்கள் எல்லாருமே ஒரு பெரிய மகான் சித்தர், சாதாரணமா யாராலையும் இருக்க முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவர் எல்லாம் வணங்க ஆரம்பிச்சாங்க.
ம், ம்.
அதே மாதிரி தூரத்துல இருந்து ஒருத்தர் வரும்போதே இவங்க என்ன பிரச்சனைக்கோட வராங்கன்றதை சொல்லிடுவாராம், அங்கேயே கணிச்சிருவாரு.
அங்கேயே கணிச்சிருவாரு.
அந்த இவரோட கண் பட்ட உடனே பிரச்சனை மாயமா மறைஞ்சு போகும்.
ஓகே.
விபூதி கொடுத்தாலும் எல்லாம் சரியா, விபூதி அங்க சித்தர் கையில கொடுத்தா எல்லாம் சரியாயிரும். அப்பேற்பட்ட மகான் ஒரு எத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.
ம்.
அப்போ ஒரு ஏழு இது ஒரு முப்பது ஆண்டுகள் முன்னாடி தான்.
ம், ம்.
அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு.
ஆமா.
பாம்பன் சுவாமிகள்கிட்ட போயிட்டு அவரோட அருளை பெற்று இங்க வந்து ஒரு ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க.
இவரு ஒரு ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு.
இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
இன்னைக்கும் அவரோட ஜீவசமாதியை போய் அவரோட அருளை பெற்றுட்டு வாங்க. கண்டிப்பா ரொம்ப அற்புதங்கள் நிறைய நடந்த இடம் அதெல்லாம்.
ஓகே.
அன்னைக்கு உள்ள மக்களுக்கெல்லாம் நிறைய அவர் செஞ்சிருக்காரு.
ஓகே. நீங்க நெறைய ஜீவ சமாதி சொல்லியிருந்தீங்க. சித்தர பத்தியும் பேசியிருந்தீங்க. ஆனா இதுதான் ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா வந்துட்டு
ஆமா, இவர் வந்து ரொம்ப எளிமையான வாழ்ந்தவர்.
ம், ம், ம்.
ஒரு மீனவ குடும்பத்துல இருந்து ஒரு சித்தர் ஆயிருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய, நம்மெல்லாம் சொல்லவே அப்ப அவர் பெருமை.
கண்டிப்பா. நான் நமக்கு அது ஒரு பெருமை.
அப்ப எந்த அளவுக்கு அந்த உணர்வு அவருக்கு இருந்திருக்கு. தம்ம உடம்பையே வருத்தி நிறைய விஷயங்கள் செஞ்சு தவம்லாம் செஞ்சிருப்பாரு.
ம்.
கண்டிப்பா சென்னை திருவான்மியூர் போகும்போது, மருதீஸ்வரர் கோயில் போகும்போது இவரை ஜீவசமாதி கண்டிப்பா பார்த்துருவாங்க. சக்கரையம்மா பாருங்க, பாம்பன் சுவாமிகள் பாருங்க, பலராம சுவாமிகளும் பார்த்து எல்லாரோட சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களோட அருளை எல்லாருமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
பாம்பன் சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப சூப்பராவே சொல்லியிருந்தீங்க. நம்ம இதே மாரி அடுத்த வீடியோல நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.